السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وأصحابه الطاهرين وكلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عليم. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: فلا يتناجي اثنان دون الآخر حتى تختلطوا بالناس من أجله يحزنه، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனவர்களின் மீதும், அனவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த சகோதர பெருமக்களே, திருமறையில் இறைவன் மனிதர்களுக்கான வாழ்வியல் சம்பந்தமாக, உளவியல் சம்பந்தமாக, இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக ஏராளமான வசனங்களை அருளி இருக்கிறான். அதற்கு நிகராக மனிதனுடைய குணங்கள் சார்ந்த விஷயங்களை திருமறையில் அல்லாஹு தஆலா அருளி இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் புகழுகிற பொழுது, இன்னக லஅலா குலுகின் அதீம், உங்களுக்கு குணங்களில் உயர்ந்த குணங்களை நாம் தந்திருக்கிறோம் என்பதாக இறைவன் பறைசாற்றுகிறான். சங்கை மிகுந்த பெருமக்களே, நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய கல்வி, அவன் படிக்கிற மெத்தனமான படிப்புகள், அது எவ்வளவு பெரிய உயர்ந்த படிப்புகளாக, மருத்துவ படிப்போ இன்ஜினியர் படிப்போ, இது போன்ற உலகத்தில் மெச்சுகின்ற அளவிற்கு எந்த படிப்புகளாக இருந்தாலும் அந்த படிப்புகள் அவன் குணங்களை சரி செய்யாத வரைக்கும் அந்த படிப்புகளை கொண்டு எந்த லாபமும் கிடையாது. ஒரு மனிதனுடைய வணக்க வழிபாடுகள், அவனுடைய வணக்க வழிபாடுகள் எப்பொழுது பரிபூர்ணமாக ஒரு மனிதனுக்கு ஆகுகிறது என்பதை உணர்கிற பொழுது, அவன் எப்பொழுது அந்த வணக்க வழிபாடுகளை கொண்டு அவனுடைய குணங்களை சரி செய்து கொள்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடைய வணக்க வழிபாடுகளில் ஒரு நேர்த்தி இருக்கிறது என்பதை விளங்க முடியும். சங்கை மிகுந்த பெருமக்களை, இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம், குணங்கள் சார்ந்த விஷயங்கள், அதிலும் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் படிப்புகளும் கல்வியும் மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ உச்சத்திற்கு கொண்டு போனாலும் பிறர் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிற விஷயத்தில் மிகுந்த இரக்கமாக, மிகுந்த கவலைக்கிடமாகத்தான் இன்றைய குணங்களும் சூழலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு குணம்தான் ஒரு மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய பிறர் உணர்வுகளுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம்தான் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பார்வையாக பார்க்கப்படுகிறது. அது ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹுவினுடைய அரிசை நடுங்க வைக்கக்கூடிய ஒரு செயல் இருக்கிறது என்று சொன்னால், பிறர் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் ஒரு முஃமினுடைய உள்ளத்தை உடைக்கின்ற பொழுது, ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய உள்ளம் ஒரு வார்த்தையை கொண்டு உடைகிறது அல்லது அவன் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத பொழுது உடைகிறது என்று சொன்னால் இறைவனின் அரிசி நடுங்குகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிருகங்களுக்கு கூட உணர்வுகளை அவர்கள் மதித்திருக்கிறார்கள். ஒரு பிராணியை அரிக்கிற பொழுது அந்த பிராணியை புசிப்பதற்கும் உண்ணுவதற்கும் கொல்லுவதற்கும் உரிமை நமக்கு இருந்தாலும் அதை வேதனைப்படுத்துவதற்கும் அதன் உணர்வை காயப்படுத்துவதற்கும் நமக்கு அனுமதி கிடையாது. புசிப்பதற்கு அனுமதி இருக்கிற கால்நடைகளை நீங்கள் அறுக்கிற பொழுது கூட உங்கள் கத்திகளை அதன் முன்னால் காண்பிக்க வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பிராணியை அறுக்கிற பொழுது இன்னொரு பிராணியை அதனோடு நிற்க வைக்காதீர்கள் என்றார்கள். சுமையை அதிகமாக தூக்கிச் செல்லுகிற ஒட்ட ஒட்டகத்திற்கு பெருமானார் பரிந்துரைத்திருக்கிறார்கள், சுமையை குறைக்க வேண்டும் என்றார்கள். இப்படி மிருகங்களுக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வுகளை புரிந்து இந்த சமூகத்தில் அதை பற்றி பேசியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் திருமறையில் ஒரு சூறாவை கண்டிருப்பீர்கள், சூரத்து நமுல் என்று சொல்லப்படும். நமுல் என்று சொன்னால் எறும்பு என்பதாக அர்த்தம். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் வரலாறுகளை பேசுகிற சூறாவிற்கு அல்லாஹ் நமுல்னு பேர் வச்சிருக்கிறான், எறும்புன்னு பேர் வச்சிருக்கிறான். இங்கு நபியினுடைய பெயரைத்தான் சூறாவினுடைய பெயராக வைத்திருக்க வேண்டும். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆட்சியை பேசுகின்றான், பிறப்பை பேசுகின்றான், வளர்ப்பை பேசுகின்றான், அவர்களுடைய ஆட்சியினுடைய அதிகாரங்களை பேசுகிறான். முழுக்க சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்வியலை பற்றி பேசுகிற சூறாவிற்கு நமுல் என்று பெயர் வைத்திருக்கிறான் இறைவன். நீங்கள் வரலாற்றை அதனுடைய தப்சீரை நீங்கள் அலசி பார்க்கிற பொழுது அந்த சூறாவினுடைய சாராம்சம் விளங்கும். பொதுவாக சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஜீவராசிகளுடைய பேசுகின்ற அதனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற, அதன் பாஷைகளை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு பக்குவத்தை இறைவன் தந்திருந்தார். படைகளோடு லட்சக்கணக்கான படைகள், ஜின்கள், மனிதர்கள் என்று மிகப்பெரிய படைகளோடு செல்லுகிற பொழுது சூறாவினுடைய இறை இறைவன் அதில் இடத்தில் அதில் பதிவு செய்கிறான். ஒரு எறும்பும் அதை சார்ந்திருக்கிற அந்த கூட்டத்தை பார்த்து ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய படைபட்டாளம் வருகிறது, வலா யஹ்திமன்னக்கும், அவர்களுக்கு தெரியாமல் அவர் நம்மை கொண்டு விடுவதற்கும் மிதித்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, எனவே நீங்கள் பொந்துக்குள் சென்று கொள்ளுங்கள் என்று எறும்பு பேசியது.
லாஹிக்கம் மின் கௌலிஹா, அந்த எறும்பு பேசியதை புரிந்து கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிரித்தார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். இந்த இடத்துல அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த எறும்பிற்கு காட்டிய அந்த புரிந்துணர்வு, அதன் உணர்வுகளை புரிந்து கொண்டதற்கு பின்னால் அவ்வளோ பெரிய படைகளையும் வேறு ஒரு பாதையில் செல்லுவதற்கு அவர்கள் கட்டளையிட்டார்கள். இந்த இடத்துல தஃசீரில் குறிப்பிடுகிற பொழுது அந்த எறும்பினுடைய உணர்வை புரிந்து கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாற்றி அமைத்ததற்குத்தான் இறைவன் அந்த இடத்தில் சூரத்து நம்ல் என்று பெயர் வைத்திருக்கிறான் என்பதாக தஃசீரினுடைய விரிவுரை ஆளர்கள் சொல்லுகின்ற கருத்து. சங்கை மிகுந்த பெருமக்களை, இன்றைக்கு உணர்வுகளுக்கான மதிப்புகள் இல்லாமல் போவதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நிரம்ப நடக்கிறது. யாராவது ஒரு இடத்தில் நாம் போய் அல்லாஹுவை பற்றி பேசுகிறோம், இத்தத்தில்லா நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று பேசுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உலகத்தில் ஆக மோசமான ஒரு செயல் இருக்கிறது என்று சொன்னால், ஒருவருடைய தவறை நீங்கள் பார்த்துவிட்டு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று அவரிடத்தில் போய் நீங்கள் சொல்லுகிற பொழுது, அலைக்கும் பி நஃப்சி, உன் வேலையை பார்த்துட்டு நீ போன்னு சொல்லுகின்ற ஒரு மனிதனுடைய செயல்தான் உலகத்தில் மோசமான செயல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கை மிகுந்த பெருமக்களை, இன்றைக்கு உணர்வுகளை பற்றி பேசுகிற பொழுது சமயத்தில் நாம் வெளிக்காட்டுகின்ற உணர்வுகள் ஃபார்மாலிட்டிஸாக இருக்கிறது. சிலருக்கு நாம் பரிவு பரிவு காண்பிப்பதும், சிலருக்கு அன்பு காண்பிப்பதும், கருணை காண்பிப்பதும், அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதும் இந்த உலகத்தினுடைய லாபங்களுக்காக அமைந்திருக்கிறதே தவிர மனிதனுடைய இயல்பான குணத்திலிருந்து அது வெளிப்படுவது கிடையாது. இன்றைக்கு நிரம்ப நபர்கள் சிலருக்கு அவர்கள் பணிந்து போவதும் அவர்களோடு சகஜமாக நடந்து கொள்வதற்கும் அவர்கள் உணர்வுகளை காயப்படுத்துவதற்கு யோசிப்பதற்கும் உள்ள ஒரே காரணம் அவர்கள் மூலியமாவது நமக்கு ஏதாவது நடக்க இருப்பதுதான். நம்மோடு பலகீனமாக இருக்கிற ஒருவர்களுக்கு நாம் பரிந்துரை காண்பிப்பதற்கும் அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு நாம் நடப்பதற்கும் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளாக இருந்தாலும் கூட போர்க்களம் முடிகிறது. போர்க்களத்திலே கிடைக்கப்பட்ட பொருள்கள் ஒவ்வொன்றாக சஹாபிகள் பிரித்து வைக்கிறார்கள். எதிரிகளுடைய பொருள்களை ஒவ்வொரு பொருள்களாக பிரித்து வைக்கிற பொழுது அந்த போர்க்களத்தில் இருந்த ஒரு குழந்தையும் தாயும் இரண்டு பேரும் பிரிக்கப்படுகிறார்கள். குழந்தை ஒரு இடத்தில் பிரிக்கப்படுகிறது, தாய் ஒரு இடத்தில் பிரிக்கப்படுகிறார். எதிரியினுடைய அணியிலிருந்து இஸ்லாமிய அணியை கொல்லுவதற்காக உதவி புரிவதற்காக வந்த பெண்களுடைய கூட்டத்தில் ஒரு பக்கம் குழந்தை பிரிக்கப்படுகிறது, ஒரு பக்கம் தாய் பிரிக்கப்படுகிறது. இருவேருடைய அழுகை பெருமானார் கவனிக்கிறார்கள். இந்த தாயினுடைய அந்த அழுகை வேதனை அதை உணர்ந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த பெண்ணிடம் கொடுங்கள் என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த தாயிடம் இருக்கிற அன்புதான் உண்மையான அன்பு என்றார்கள். இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு எதிரிகளுக்கும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணர்வுகளை மதித்தார்கள் என்கின்ற வரலாறுகள் இந்த உலகத்திற்கு எதை சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் எதிரிகளிடத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் உணர்வுகளுக்கும் நீங்கள் மரியாதை செலுத்த வேண்டும் என்கிறது இஸ்லாம். சங்கை மிகுந்த பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காலமெல்லாம் இந்த உம்மத்தினுடைய ஃபிரௌன் என்று அழைக்கப்பட்ட அபூஜஹல் அவர்களுடைய மகனாக இருந்த இக்ரிமா, ஃபதஹ் மக்காவினுடைய வெற்றியின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு நுழைகிற பொழுது இக்ரிமா நினைத்தார், பெருமானார் இஸ்லாம் வசம் வந்துவிட்டது, அவர்கள் கண்டிப்பாக மக்காவை ஆளப் போகிறார்கள். எவ்வளவோ துன்பங்களை செய்திருக்கிற அபூஜஹலுக்கு பதிலாக என் தந்தை இறந்து போனதன் காரணத்தினால் என்னை அவர் பழிவாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை நான் இஸ்லாத்தை ஏற்றாலும் கூட, இஸ்லாத்தை ஏற்று இதே மண்ணில் நான் வாழ்க்கையை சகஜமாக தொடங்கினாலும் கூட சகமாக இருக்கிற சஹாபிகள் என்னை தூற்றி பேசுவார்கள், சபிப்பார்கள் என்கின்ற செய்தியை புரிந்து கொண்ட இக்ரிமா அபூஜஹலுடைய மகன் கிளம்புகிறார் யமன் நாட்டிற்கு. அங்கு போய் நாடு கடத்தப்பட்டு அங்கே இருக்கிறார். அவர்களுடைய மனைவியாக இருந்த உம்மு ஹக்கீம் அங்கு போய் யமனிலிருந்து அழைச்சிட்டு வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபைக்கு இக்ரிமா வருகிற பொழுது பெருமானார் சொன்ன ஹதீசுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யஅதிக்கும் முஃமினன் வ முஹாஜிரா, இதோ வருகிறார் இக்ரிமா, முஃமினாக வருகிறார், முஹாஜிராக வருகிறார். வலா தசுப்பு ஆபாஹு, அவருடைய தந்தையை யாரும் திட்ட வேண்டாம், அவர் ஈமானை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் தந்தை செய்ததை சொல்லி காண்பித்து பின்னால் அவர் உணர்வை பாதிப்பு என்ற அந்த அளவிற்கு யாரும் அவரை காயப்படுத்தி விட வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களை, எதிரியாக இருந்தாலும் கூட பெருமானார் காட்டிய நலப்பண்புகள் என்று இதெல்லாம் இருக்கிறது. இந்த பண்புகள் தான் இன்றைக்கு இருக்க வேண்டிய இஸ்லாமியனுடைய உள்ளத்தில் ஊடுருவ வேண்டிய செயலாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் இன்றைக்கு நோயாளியை சந்திக்க போகின்ற பொழுதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான பண்பை சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு நோயாளியை சந்திக்க போறோம், அந்த நோயாளிக்கு கடுமையான நோய் இருக்கிறது, கேன்சர் போன்ற நோய் இருக்கலாம். அந்த கேன்சர் போன்ற நோயின் மூலியமாக உருவங்கள் கூட அருகருப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவருடைய கோரமான தோற்றமாக மாறுவதற்கு அது காரணமாக இருக்கலாம். சில பேருடைய நோய்கள் சீல்சலங்கள் உள்ளதாக கூட இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா துதீமு, நீங்கள் அந்த நபரை வலா துதீமு நதுர், நீங்கள் அந்த நோயாளியை நீங்கள் கேவலமாக அருகருப்பாக பார்க்க வேண்டாம், உற்று நோக்க வேண்டாம். அந்த நோயாளியினுடைய குறிப்பிட்ட எந்த நோயினால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த நோயை கண்டு நீங்கள் அருகருப்பான பார்வையில் அவர்கள் பார்க்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அப்படி பார்ப்பதும் கூட அவர்களுக்கு வேதனையை தரும். சந்திப்பதற்கு தான் போயிருக்கீங்க, அந்த நோய் அவரை நீங்கள் உற்று நோக்கிற பொழுது அந்த நோயை மேலாக பார்த்துவிட்டு அவரோடு பேசி வந்தா வேற விஷயம். அந்த நோயை நாம் உற்று அவரோடு நாம் அமர்ந்து பார்க்கிற பொழுது அவருக்கு அது கஷ்டத்தை கொடுக்கலாம். நீங்கள் நோயாளியை சந்திக்கிற பொழுதும் கூட இந்த உணர்வை பின்பற்றுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கை மிகுந்த பெருமக்களை, நாம் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் மிகுந்த அலட்சியமாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான விஷயம். முஆத் இப்னு ஜபல்ங்கிற அந்த சஹாபி அவருடைய ஆளுநராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி இருந்த பொழுது அந்த நாட்டிற்கு அவர்கள் இஷா தொழ வைக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாம் பகலெல்லாம் வேலை பார்த்து விட்டு இரவிற்கு வீடு திரும்புகின்ற மக்களாக இருந்தார்கள். கூலி வேலை பார்க்கிற சஹாபிகளாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருந்த முஆத் இப்னு ஜபல் இஷா தொழ வைக்கிறார்கள். இஷா தொழ வைக்கிற பொழுது அந்த இஷாவிலே சூரத்துல் பக்கராவை ஓதுகிறார்கள். சூரத்துல் பக்கரான்னு சொன்னா ஒரு ரெண்டரை ஜுசு இருக்கும். அவ்வளவு பெரிய சூறாவை ஓதுகிற பொழுது காலையிலிருந்து வேலை பார்க்கிற கூலி வேலையை செய்கின்ற சஹாபிகளுடைய கூட்டி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை அழைத்து கேட்டார்கள், எதுக்கு நீ தொழுகை விட்டு போன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்கிறது புகாரியில பார்க்க முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நடக்கக்கூடிய அம்பெறியக்கூடிய அந்த இடத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றதற்கு பின்னால் ஆயிஷாவை அழைக்கிறார்கள். அழைத்து தன் தோள் புஜத்திற்கு மேல் ஆயிஷா எட்டி பார்க்க சொல்றாங்க. தன் கன்னத்தோடு அவர்கள் கன்னத்தை ஒட்டி வைத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது ஆயிஷா பார்த்து சொல்றாங்க, இப்பொழுது பாருங்கிறாங்க. அம்பு எரிய சொல்லுகிறார்கள். அந்த காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீண்ட நேரமாக இருக்கிறார்கள். தொழுகைக்காகவும் இபாதத்துகளுக்காகவும் கால் கடுக்க நின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவியினுடைய உணர்வை புரிந்து கொண்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இருந்தாங்க ஹதீஸ்ல வருது, ஹஸ்புக ஹஸ்புக்கி உனக்கு போதுமான்னு கேட்கிறாங்க. இவ்வளவு நேரம் பார்த்துட்ட போதுமா அப்படின்னு கேட்கிறாங்க. மறுபடியும் ஆயிஷா சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கிற யார சொல்லலாம். மீண்டும் நிற்கிறார்கள். ஒரு கால் கடுக்க மறுகால் நின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வரைக்கும் என்றால் அந்த அந்த காட்சி முடிகிற வரைக்கும் அது போன்று நின்று கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால் ஃபத்ஹபி, நீ வீட்டிற்கு செல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக ஹதீசுகளில் காண முடிகிறது என்று சொன்னால் ஒரு மனைவியினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதும் இங்கு நாம் மகத்துவத்தை உணர வேண்டும். சங்கையான பெருமக்களை, இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வளவோ நாம் குணங்களை பற்றி பேசுகிறோம். நம் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வளரக்கூடிய இளைஞர்களும் பிள்ளைகளும் தன் தாய் தந்தையரிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் மிக மோசமாக இருக்கிறது. முன்பு முன்பெல்லாம் பேசுகிற பொழுது முதியோர் இல்லங்கள் எல்லாம் மாற்று மதத்தில் தான் இருக்கிறது, இப்பொழுது நம்மிடத்தில் இல்லை. நாம் மிகுந்த அக்கறையோடு சங்கையோடு நாம் தாய்மார்களையும் பெற்றோர்களையும் பார்த்துக் கொள்கிறோம் என்பதெல்லாம் நாம் சொல்லுகின்ற கட்டுக்கதைகள். இப்பொழுது என்று பார்த்தால் இஸ்லாமிய அரங்கங்கள், இஸ்லாமிய அறக்கட்டளைகள் முதியோர் இல்லத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எத்தனையோ இஸ்லாமிய பெற்றோர்கள் கைவிடப்பட்டவர்கள், சொத்திற்காக விரட்டப்பட்டவர்கள், இப்படியெல்லாம் விரட்டப்பட்ட பெற்றோர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க இஸ்லாமிய நலச்சார்புகள், இஸ்லாமிய பொது அமைப்புகள் சில அறக்கட்டளைகளை நிறுவி அதற்கும் இஸ்லாமிய முதியோர் இல்லம் நடத்தி கொண்டிருப்பதுதான் வெட்கமாக இருக்கிறது. சங்கை மிகுந்த பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த வாக்குகள், அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒரு மனிதனுடைய எல்லா உயர்விற்கு பின்னாலும் பெற்றோர்களுடைய துவாக்கள் இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் திருமறையில் நபிமார்களுடைய வரலாற்றை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அங்கு சொல்லப்படுகின்ற இருபத்தைந்து நபிமார்களில் யாரெல்லாம் பெற்றோர்களோடு வாழ்ந்த நபிமார்களாக இருக்கிறார்களோ அவர்களை பற்றி இறைவன் பேசுகிற பொழுது அந்த பெற்றோர்களை கொண்டு அவர்களுக்கு உயர்வு இருந்தது என்பதாக திருமறையில் பேசுகிறார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று யாருடைய வரலாறு எடுத்து பார்த்தாலும் தாய் தந்தையர்களுக்கு வர்ரம்பி வாலிதத்தி, அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு அவர்களுக்கு உண்மையாக இருந்தார்கள், பாசத்தோடு இருந்தார்கள், அவர்களுடைய புரிதல்களை அவர்கள் உணர்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே அவர்கள் நபிமார்களாக உயர்ந்தவர்களாக வாழ்வதற்கு அது காரணமாக இருந்தது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய நபிமார்களுடைய உயர்வுக்கு பெற்றோர்கள் காரணம். வலா தகுல்லஹுமா உஃபின், உங்கள் பெற்றோரை நீங்கள் சி என்று சொல்ல வேண்டாம் என்று வசனம் வருகிறது என்று சொன்னால் திருமறையில் இந்த இடத்தில் நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கு உங்களோடு சகஜமாக வாழுகின்ற பெற்றோர்கள் உங்களோடு இருக்கக்கூடிய வீடுகளில் முதியவர்களாக அவர்களால் இயலாத ஒரு சூழல் இருக்கிற பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு மிக நல்ல முறையில் நடந்து கொள்வதை நீங்கள் சோதிக்க வேண்டும் என்றால், நீங்கள் உங்கள் பெற்றோர்களிடத்தில் சில விஷயங்களை பேசுகிற பொழுது, முதியவர்களாக இருக்கிற பெற்றோர்கிட்ட நீங்கள் சில விஷயங்களை ஆலோசனை செய்கின்ற பொழுது, கருத்து கேட்கிற பொழுது, அவர்கள் யோசித்து நிதானித்து உங்களிடத்தில் பதில் சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு நோவினை தருங்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். காரணம், ஒருவேளை அவங்க வேகமா பேசிட்டாலோ, அவங்க சொல்லுகிற பதில் உங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா, பட்டு என்று மூஞ்சியில் அடித்ததை போன்று அறைந்ததை போன்று அவரிடத்தில் கடினமாக நடந்து கொள்ளுவீர்கள் என்கிற பயத்தின் காரணத்தினால் ஒரு நிமிடம் நிதானித்து நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னால் உங்கள் தாய் தந்தையர்கள் நீங்கள் நோவினைப்படுத்துகிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறது உளவியல். சங்கை மிகுந்த சகோதர பெருமக்களை, இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய அவல நிலையும் இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவிலே கான இம்ரஅத்து அக்லிஹா ஃபீ ஷைஇன் ஹதீஸிலே வருகிறது, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் மதினாவிலே இருக்கிறார். எல்லாருக்கும் ஊருக்கே தெரிந்திருக்கும் அவர் மனநல பாதிக்கப்பட்டவர் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக மதினாவில் நடந்து செல்லுகிற பொழுது அந்த மனநல பாதிக்கப்பட்ட பெண் நேராக பெருமானாருடைய கையை வந்து பிடிக்கிறார். பிடித்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா உம்மஹலான், உனக்கு என்ன தேவை இருக்கிறது, நான் அதை செய்து கொடுக்கிறேன், எங்க வேணாலும் என்னை கூட்டு போங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். மதினா முழுவதும், மதினாவில் இருக்கிற தெருவழிகள் முழுவதும் அந்த மனநல பாதிக்கப்பட்ட பெண் பெருமானாரை அழைத்து செல்லுகிறார். அதை வேண்டும் இதை வேண்டும் என்பதாக ஒவ்வொன்றாக காண்பித்ததற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு திரும்பினார்கள் என்று ஹதீஸ்கள்ல வருகிறது. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும் அவர்கள் உணர்வுகளையும் பெருமானார் புரிந்து கொண்டு அந்த பெண்மணியோடு சகஜமாக நடந்து கொண்டார்கள் என்ற ஹதீஸில் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற நிரம்ப பெற்றோர்கள் வயதினுடைய மூப்பின் காரணத்தினால், முதிர்வின் காரணத்தினால், அவர்கள் நாம் செய்கின்ற செயல்கள் புரியாமல் போனதன் காரணத்தினால் சில பிள்ளைகள் நல்லது செஞ்சாலும் கூட அந்த பெற்றோர்களுக்கு அது தெரிகிறது கிடையாது. அவருடைய முதிர்வும் அவருடைய பலகீனமும் அவருடைய நோயின் காரணத்தினால் சில நேரங்கள் அவர்கள் செய்வது அவர்களுக்கே தெரியாத அளவில் கூட இருக்கலாம். சில நேரங்கள் அவருடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்ற பொழுது, பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொரு மனிதராக இருக்கிற ஒவ்வொரு முஃமின்களும் தன் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய அந்த மன உறுதியும் அந்த உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அவன் செய்யக்கூடிய செயல் இந்த மார்க்கத்தில் உயர்ந்த செயலாக பார்க்கப்படுகிறது. அதனாலதான் பெரும் பாவங்கள்ல பெற்றோர்களை நோவினை செய்வதும் ஏழு பெரும் பாவங்களில் ஒரு பாவம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கை மிகுந்த பெருமக்களே, பெற்றோர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதும் கூட இந்த மார்க்கத்தினுடைய குணங்கள் விஷயத்தில் மிக சிறந்த குணங்களாக இருக்கிறது. குழந்தைகளுடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் விஷயத்துல இன்றைக்கு நவீன காலமும் பண உலகமாக மாறிப்போனதனுடைய விளைவு, குழந்தைகளோடு சகஜமாக இருப்பதை தவிர்க்கிறோம். அவர்களோடு சகஜமாக அவர்கள் வீட்டில் விளையாடுவதையும் அவர்கள் நம்மோடு பேசுவதையும் பழகுவதையும் நீண்ட நேரம் நம்மோடு இருப்பதை தவிர்க்கிறோம். போய் படிங்கிறோம், போய் வேற ஏதாவது செய்யுங்கிறோம். அந்த பிள்ளைகளோடு அவர்களுடைய வாழ்க்கையை நாம் அவர்களோடு சகஜமாக கழிக்க முடியாமல் நாம் கொஞ்சம் விலகி நிற்கிறோம். ஹதீசுகள்ல வருகிறது, ஷத்தாத் இப்னு அஹாஃப் என்கின்ற ஒரு சஹாபி சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழ வைப்பதற்காக தொழுகை நடத்துகின்ற பொழுது ஒரு நேரத்தில் ஹசன் ஹுசைன் என்கின்ற ரெண்டு பேர குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க.
மஸ்ஜிதுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. மஸ்ஜித் நபவி பேர பிள்ளைகளை இறக்கிவிட்டு இமாமத் செய்வதற்கு தக்பீர் கட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தாவிலே அவர்கள் போகின்ற அந்த சிரம் பணிக்கின்ற அந்த நேரத்துல ஹசனும் ஹுசைனும் ஏறி பெருமானாருடைய அந்த தோள் புஜத்தின் மீது ஏறி அமர்ந்திக் கொள்கிறார்கள். பெருமானாருடைய சஜிதாவினுடைய அந்த வேலையில இரு பேர பிள்ளைகளும் ஏறி பெருமானார் மேல உட்கார்ந்துக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரமாக சஜிதாவிலிருந்து எழல. நசை போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள் அது வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரமா எந்திரிக்கவே இல்லை. இந்த ஷத்தாத் இப்னு அஹாத் அஹாதுங்கிற அந்த சஹாபி சொல்றாங்க, நான் கடைசி சஃபில் இருந்தேன். நீண்ட நேரமாக பெருமானார் சஜிதாவிலிருந்து எழாத காரணத்தினால் தொழுகையினுடைய பாதியில் நான் எழுந்து பார்த்தேன். ஒருவேளை பெருமானார் எந்திரிச்சு போயிட்டாங்க போல தொழுகையை விட்டு, ஒருவேளை வகை இறங்குகிறதா, நீண்ட நேரமாக சஜிதாவிலிருந்து எழவில்லை என்பதாக இரண்டு மூன்று முறை நான் எழுந்து பார்த்தேன். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரத்திற்கு பின்னால் சஜிதாவிலிருந்து எழுந்து தொழுகையை நிறைவு செய்தார்கள். எல்லா சஹாபியும் பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு மனசு கேட்கல. நேரா பெருமானார்ட்ட போன, யார சொல்லலா நீண்ட நேரம் சஜிதாவிலிருந்து இல்லை, வினோதமா தெரிஞ்சிச்சு, என்ன காரணம்னு கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலாக்கின் நிபனத்தை ரஹ்தஹமினி, என் மீது இரண்டு பேர பிள்ளைகளும் சவாரி செய்து கொண்டிருந்தார்கள். விளையாட்டுத்தனமா அவர்களுடைய விளையாட்டிற்காக என் மீது ஏறி அமர்ந்திருந்தார்கள். அந்த அமர்வு அவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் விளையாட்டையும் கொடுத்து கொண்டிருந்தது. சஜிதாவிலிருந்து நான் எழுந்து விட்டால் அவர்களுடைய அந்த விளையாட்டு நின்று போயிடும், அவருடைய உணர்வுகள் அந்த இடத்துல கலைஞ்சிருங்கிற ஒரு காரணத்தினால அவர்களாக என்னை விட்டு எழும் வரைக்கும் நான் அவர்களோடு இருந்து கொண்டிருந்தேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். உலகத்தினுடைய உன்னத நபியினுடைய வாழ்க்கை ஒரு மனிதனாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இப்படி வாழ்க்கையில் எந்த அங்கங்களை பெற்றிருந்தாலும் பிற மனிதர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ்வை அடைய முடியாது. சங்கை மிகுந்த பெருமக்களை, இன்றைக்கு கல்வியும் இன்றைக்கு வணக்க வழிபாடுகளும் நாம் செய்கின்ற நலப்பண்புகள் இது எல்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடியது என்ன தெரியுமா? இது எல்லாமே எவ்வளவு பெரிய உச்சத்திற்கு சென்றாலும் ஹைபத்து இப்னு ஷுரைஹ் என்கின்ற மார்க்க அறிஞர் இருந்தார். மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு மாணவர் சமூகம் இருந்தது. ஹதீஸ்கள் போன்ற தஃசீர்கள் போன்ற மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை விளக்கி பேசுவதற்கு அமர்ந்தால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவரோடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஹைபத்து இப்னு ஷுரைஹ் என்கின்ற அந்த மிகப்பெரிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய சீதேவியாக இருந்தவர். தன்னுடைய வாழ்க்கையில தன் தாயாருக்கும் தன்னுடைய பெற்றோருக்கும் மிகுந்த கவனம் செலுத்தி இருக்கிறார். இந்த ஹைபத்து இப்னு ஷுரைஹ் என்கிற அவருடைய வரலாற்றில் வருகிறது, இவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிற பொழுது மிகப்பெரிய சபை இருக்கிற அந்த நேரத்துல அவர்களுடைய தாயார் வந்து கூப்பிடுவாங்க, ஹைப் இங்க வான்னு சொல்லுவாங்க. கோழிக்கு போய் தீவனம் போட்டுட்டு வாங்குவாங்க. அவ்வளோ பெரிய சபை இருந்திருக்கிற இடம், அவ்வளோ பெரிய மாணவர்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஆசிரியர் தன் தாய் வந்து கோழிக்கு போய் தீவனம் போட்டு விட்டு வா என்று சொல்லுகிற பொழுது பாடத்தை அப்படியே நிறுத்திட்டு எழுந்து போய் அவர் அந்த தீவனத்தை கொடுத்ததற்கு பின்னால் வந்து பாடம் நடத்துவார் என்று வரலாற்றில் படிக்கப்படுகிறது என்று சொன்னால், சங்கை மிகுந்த பெருமக்களே, இன்றைக்கு வாழ்க்கையிலும் சரி, வாழ்வியலிலும் சரி, இபாதத்துகளிலும் சரி, எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வை நாம் அடைவதற்கு ஒரே ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்றால் அது பிறருடைய உள்ளங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு நகர்கிற பொழுதுதான் அது நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அந்த வாக்கியத்தை தர வேண்டும். சங்கை மிகுந்த பெருமக்களை, இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமாக இன்றைக்கு நிறைய படிச்சிருக்கிறார்கள், இன்றைக்கு நிறைய விதமான அறிவுகளை தெரிந்து வைத்திருக்கிறார்கள், நவீனங்களை தெரிந்து வைத்திருக்கிறார்கள், இன்றைக்கு நிறைய கல்விகள் வந்துவிட்டது. ஆனால் இன்றைக்கு இல்லாமல் போன இந்த குணங்களால் இன்றைக்கு மார்க்கமும் இபாதத்துகளும் வெறுச்சோடி ஒரு வெறும் வெத்து பேப்பரை போன்று நம் வாழ்க்கையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த விதமான மாற்றத்தையும் கொடுக்காமல் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதுபோன்ற சங்கையான குணங்களை கொண்டு அலங்கரிப்பதற்கு நல்ல சமூகத்தை தந்தருள் புரிவானாக. நம் வீடுகளில் வளர்கிற பிள்ளைகளாக நாம் தகப்பனாகவும் தந்தையாகவும் இருக்கிற நேரத்திலும் சரி, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் பிறர் மனங்களை புரிந்து உணர்வுகளோடு நடப்பதற்கு நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் குறைகளை நாம் கண்களால் கண்டாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில சில சஹாபிகளை பற்றி தவறான செய்திகள் வரும், அவர் மீது குற்றங்கள் இருக்கிறது என்பது தெரியும். உகாஷாங்கிற ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில், நாளைக்கு அல்லாஹ் தஆலா எழுபதனாயிரம் சொர்க்கவாசிகளை எந்த கேள்வி கணக்குகளும் இல்லாமல் சொர்க்கத்திற்குள் அனுப்புவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சபையில பேசுறாங்க. உகாஷாங்கிற சஹாபி எழுகிறார், யார சொல்லா அந்த எழுபதனாயிரம் பேர்ல நானும் ஒருவனா இருக்கணும், நீங்க துவா செய்யுங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி உனக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது, அல்லாஹ் உனக்கு தருவான்ட்டாங்க. பிறகு இன்னொரு சஹாபி எழுகிறார், யார சொல்ல எனக்கும் அந்த சபையில எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எழுபதனாயிரம் கூட்டத்தில் அந்த நபர்களில் நானும் ஒருவனாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகபத் சபக்கத் பிஹி உகாஷா, அந்த வாய்ப்பை உகாஷா முந்திக் கொண்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸை விளக்குகின்ற ஒரு ஹதீஸ் கலைவன் இயாது குணம், அந்த இயாது குண அகீல் என்கின்ற ஒரு தாபியர் சொல்லுகிறார், இந்த ஹதீஸை விளக்குகின்ற பொழுது அந்த ஹதீஸ்ல என்ன வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபதனாயிரம் பேர் அல்லாஹ் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் உள்ளே விடுவான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு சஹாபி தான் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு சஹாபி கேட்டா அவங்களுக்கும் கொடுத்திருந்திருக்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஆளை உள்ளுகின்ற உள்ளே அனுப்புகின்ற பொழுது அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டும். ஏன் பெருமானார் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னார் என்று சொன்னால், இரண்டாவதாக எழுந்து கேட்ட அந்த சஹாபி அவ்வளவு தகுதியான ஆள் கிடையாது. வணக்க வழிபாடுகள்ல அவ்வளவு நிரப்பமாக தன் வாழ்நாட்களில் வழிபாடுகளை கொண்ட எல்லா நேர்த்திகளையும் செய்த சஹாபி கிடையாது, கொஞ்சம் குறை உள்ளவர். இந்த குறையை காண்பிக்காமல் அவர் மனதை காயப்படுத்தாமல் பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் அது சபக்கத்து பிஹி உகாஷா, உகாஷா அந்த வாய்ப்பை முந்திக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர உனக்கு தகுதி இல்லை, உனக்கு எல்லாம் அதற்கு வாய்ப்பு இல்லை என்று பெருமானார் அந்த இடத்துல அவரை அவமானப்படுத்தி அமர்த்தி விட்டிருந்தால் அதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்யவில்லை. இந்த வார்த்தை அவர் மனதை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை என்பதாக ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. சங்கை மிகுந்த பெருமக்களே, இன்றைக்கு வார்த்தைகளால், வாழ்க்கையால், உணர்வுகளால் எல்லா விஷயங்களிலும் நாம் பிறருடைய உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக்கினை நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ் வருகிற.